தந்தையே,
அது ஒண்ணும் பரவாயில்ல.
ஆனால் ஏதோ மடி மீதில் வருவாய்.
தே அமர்ந்து விடுகிறேன்.
பெண்ணே லீலாவதி, என் துணை மீதில் வருவாய்.
பிராணபதி, அப்படியே இப்ப இப்ப பொருத்தமாகுது.
பிரகலாதனா,
சொன்னாதானா
தந்தையே,
அந்த அழகானே அழகான சூழும் அந்த பிரகலாதனா பிரகலாதனா
தந்தையே,
என் அப்பனே வாடா.
மகனே? மகனே,
மாரிய முத்த நீ இப்பவே தாடா.
என் அப்பனே வாடா மணிய முத்தா
மணிய முத்தா
போதத்தாடா.
அப்பட மணி மீதில் தொண்டாய் முத்தமிட்டு
அப்பனே மடி மீதலான சொன்ன முத்தமிட்டு
துணை முத்தமிட்டு
அட துய்ய கலைகளோது சுந்திரனே வாடாங்க.
அப்பனே வாடா மணிய முத்தம் இப்போதே தாடா.
கண்மணி பிரகலாதனா,
தந்தையே,
நீலாவதி வயத்தில் அஞ்சு மாத கர்ப்பமாக இருந்தாய்.
ஆ
நான் தவசாலைக்கு சென்றேன்.
ஆ
மகமேறுகிரி அறியாமல் சென்று தேவ வருஷத்தில் ஆனால் பதினாறாயிரம் வருஷம் தவம் செய்து மணிநகராபுரி பட்டணத்தில் என் வலது காலம் வச்சேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
குவா என்ற சத்தத்தோடு அதை பிறந்தாய். இந்த துர்மார்க்கமான செய்திகள் எல்லாம் விட்டு போட்டு என் காது குளிர ஒரு நெல்மார்க்கமான செய்தி தெரிவிப்பாய் கண்ணே பிரகலாதனா.
ஆ ஆ தே சொல்லிவிடுறேங்க. தந்தையே கேளாய் சாற்றுகின்றேன் நன்றாக.
சாத்துகின்றேன் என்றாக
விந்தையாய் அநேகம் பேர்கள் விவரமாய் உரை செய்தாலும்,
தாரா தானோம் தாம் யாத்ம
விந்தையாய் அநேகம் பேர்கள் விவரமாய் உரை செய்தாலும்,
விவரமாய் உரை செய்தாலும்
அந்த செந்திருமால் பாதம் சிறப்புடன் துதிப்பேன் ஐயா. ஜெகமதில் ஒருவர் பேரை நான் செப்பிடேன் ஐயா. எவர் சொன்னாலும் நான் ஒப்பிடேன் ஐயா.
செப்பிடனையா எவர் சொன்னாலும் ஒப்பிடனையா.
சொன்னாலோ அந்த இப்புவியை காக்கும் அவர் கற்பகம் போல வாரைய
இப்பவே நீ காக்க கற்பகம் போல வர
நான் அற்புதம் அதை விட்டு சப்ரசாயனரை நான் செப்பிடேன் ஐயா.
ஐயா.
எவர் சொன்னாலும்
போடி பாரடி பதினாறு பகவான் எனது பாராய் போடியே.
தர
கூறாளி என் தம்பி பேர் பெண்ண தூரான் அவனையும் உன்னை எப்போ கூறியவாள் கிரையிலே குல நோக்கி என் முன்னைக்காதே அவன் கூட போடியே. டாய் அத கொள்ளைய கிளையில் அத குழந்தைய கொல்ல சொன்ன வல்லமை இல்லாம கூட அத மன்னரேங்க வாடா. சொல்வெரு மாசத்தால தோலிருக்க அவனை கட்டி இந்த கல்லுள்ள மலை மேலேற்றி கடகரண்டு உருட்டி வீரே. உயர்ந்த மலை மீது ஏற்றி உருட்டி தள்ளி இறந்தான் என்ற செய்திகளா என்று தெரிவித்தேன். எப்படி நாங்கள் கொண்டு வந்த டாய்?
கண்ணே
ஆனால் மன்னர்களே, இந்த இடதமாபுரி சொல்லக்கூடிய மனிதர்களாபுரி பட்டணத்தில் ஆயிரக்கட்டம் அகலகலமான குடிகளை வெட்டி அது ரொம்ப முடியான கட்டமுட்டுகளை கொட்டி ஆனால் ஆயிரம் கூட நெய் குடங்களை ஊற்றி அந்த கோலம் தீ முடியான தீகளை முட்டி அந்த தீயில் தூக்கி எறிங்கள் துட்டனை.
பிரபு அப்படியே எரிந்து வருகிறோம்.
நான்முகனும் வானவரும் நான்முகனும் வானவரும் நாடி தொழ உந்தன் திரு
அங்க நாடியே வந்த தீரே
தேன்மலரும் பொற்பாதமதை பூஜிக்கும் தொண்டருக்கே
தரா தரணாம் தானாம் ஆனு
நேமமுடன் மல்லரிடம் நேமமுடன் மல்லரிடம் நெருப்பதனை குளிர செய்வார்.
நெருப்பதனை குளிர செய்வார்.
சோமனை போல் ஆகிவிடும் என் ஜோதி மணி விளக்கே. அவர் பூமியில் நாலு சாதரமாக குழி அவர் வெட்டினாரே.
அவர் பூமியில் நாலு சாதாரணமா குழிகாலை வெட்டினார்.
பூமையே நான்கு சாதாரம்
அவர் பொறுப்பான கார அவர் பொறுப்பான விறகு கட்டை முட்டைகளை அதில் அவர் கொட்டினாரே.
கட்டம்
அவர் பொறுப்பாக கட்ட முட்டைகளாதனையே கொட்டினார்.
அவர் நேமமாகவே ஆயிரம் கூட நெய்யே
என் ஐயானே கண்ணா.
அவர் நேமமாகவே ஆயிரம் குட நெய்யை அவர் ஊற்றினாரே.
அவர் நேமரமாக ஆயிரம் குடம் நெய்யை அவர் ஊற்றினார்.
அவன்
ஓ அரியன்று நான் வீழ தேவர் மன நடுங்கே.
ஹரிஹரி ஸ்ரீமநாராயண அவனந்த சயனாய கண்ணா எனையா
அதான் அரியன்று நான் வீழ தேவர் மான நடுங்கி அவர் துள்ளினாரே.
அவர் ஐயன் என்று விழா தேவர் மானம் துணிந்து ஐயனே
என்னை ஆளுமாதவா என்றே அவர் பாதக நெருப்பினில் அவர் தள்ளினாரே.
அழகாதி மாயவா என்று பாதக நெருப்பினில் அவர் தள்ளினாரே.
என்னை அவர் ஆளுமாயவா என்று பாதக நெருப்பினில் அவர் தள்ளினாரே.
ஓ ஆதிமாயா என்று பாதக நெருப்பினில் அவர் தள்ளினாரே.
அவர் ஆகாச பிரம்மம் போல அவர் தீகளை அவர் மூட்டினாரே.
அந்த ஆகாயப்பா பிரம்மம் போலவே தீகளை அவர் மூட்டினாரே.
கோவிந்த ராதே ரமணா கோபால ராதே ரமணா,
கோவிந்த ராதா ரமணா கோபால ராதா ரமணா
கோவிந்த ராதே ரமணா கோபால ராதே ரமணா.
கோவிந்த ராதா ரமணா கோபால ராதா ரமணா.
அமைச்சர்களே, என்னடாயிற்று?
பிரபு பிரகலாதனை ஆனால் ஆயிரம் அகலம் குழிகளை வெட்டி அதில் நம்பும்படியாக கட்டமுட்டைகளை கொட்டி ஆயிரம் குடம் நெய்களை ஊற்றி அண்டகோல விடுக்கும்படியாக தீகளை மூட்டி பிரகலாதனை எடுத்து எரிந்ததற்கு சாகாமல் புஷ்பமோ நிற்கின்றான்.
அந்த அக்னி தேவன் வஞ்சனை செய்து விட்டான். அந்தவனை பிடித்திருப்பதற்காக கருத்தில் அடையுங்கள்.
அழைத்து வருகிறேன்.
ஆனால் பத்து ஆகின செய்த அந்தவன் மடியவில்லை. என்னுடைய வீரத்தினமாக பிறந்த பிள்ளை வேறு ஒருவரால் அவனை கொல்ல முடியாது. என்னுடைய கையினால் தான் அவன் உயிர் பார்க்க வேண்டும். என் நேரில் கொண்டு வாருங்கள்.
அப்படியே கொண்டு வந்தேன்.
அந்தவனை நேராக உத்து பாருங்கள்.
நன்றாக பார்த்தேன்.
அந்தவன் தோளில் இருப்பது என்ன?
துளசி மாலை.
கழுத்தில் இருப்பது துளசி மாலை.
துளசி மாலை.
தோளில் இருப்பது சங்கு சக்கரம்.
சங்கு சக்கரம்.
அவன் நெத்தில் இருப்பது என்ன?
திருநாமம்.
இதுதான் காரணம். அவன் சாகாது இருப்பது கருத்தம்.
உண்மைதான்.
தாய் பிரகலாதனா, ஆனா இனி என்னது பெயர்?
தந்தையே,
நீ இரணிய நாமா வென்றியம்.
இனி எனது பெயர் இரணியா நாமவென்றே.
பெயர் இரணிய நாமவென்று.
தாய் இனி என்னது பெயர்? இரணிய நாமா வென்றியம்.
இனி எனது பெயர் இரணியா நாமவென்றே.
இனி எனது பெயர் இரணிய நாமவென்று
அடா உரையாடாமா நாமா ஹிந்தி பிரகலாதனா, உரையாடாமா நாமா ஹிந்தி.
உரையாடாமா நமக்கின்றே பிரகலாதனா, உரையாடாமா நமக்கின்றே.
மகிழ்ந்தேன் நான் உரையாடாமான மகிழ்ந்தே.
இனியாக என்னோட பேரை தெரிவிக்கின்றாயா இல்ல வேற என்னடா தெரிவிக்கின்றாய்?
தந்தையே, பரந்தாமனை அன்றி பரந்தான் தரும் தெய்வம்.
பரந்தாமனை அன்றே வரந்தான் தரு தெய்வம்.
பரந்தாமன என்றே பரந்தாதம் தெய்வம்.
பரந்தாமனை அன்றி பரந்தான் தரும் தெய்வம்.
பரந்தாமன என்றே பரந்தாம் தரும் தெய்வம்.
இருந்தால் புகழ்ந்திடுவேன் என் தந்தையே, இருந்தால் புகழ்ந்திடுவேன்.
இருந்தா
அப்படி உலகத்தில் அரிகரி ஸ்ரீமன் நாராயணனை விட உலகத்தில் வேறு தெய்வம் இருந்தால் சொல்லுங்கள், புகழ்ந்து பேசுகிறேன்.
பரந்தாமனை விட வேற தெய்வம் கிடையாது.
பரந்தாமனை விட தெய்வமே இல்லை.
அந்த பரந்தாமன் தெரிவிக்கின்றாயே, அவன் எங்க இருக்கிறான்? பத்தி செய்யும் அந்த மோசக்காரமான மாயன் எங்க இருக்கிறான்?
எங்க இருக்கிறோம் ஏற்றி ஓட்டி கொண்டாருக்கு மோசக்காரமான மாயன் எங்க இருக்கிறோம்?
எங்க கூறோ பத்தி செய்யும் மோசக்காரமாயன் அவன் எங்க இருக்கிறோ,
அவன் எங்க இருக்கிறான்? நீ ஏற்றி போற்றி செய்கின்ற மோசக்காரமான மாயன் எங்க இருக்கிறான்?
எங்க இருக்கிறோ எட்டி பத்தி
அவன் எந்த இடத்தில் இருக்கின்றான்? பரந்தாமன் சொல்லக்கூடியவன்.
தந்தையே, எங்கும் இருப்பார், அவர் இல்லாத இடமே இல்லை, எங்கும் இருப்பார்.
எங்கும் இருப்பா
இருப்பா இல்லாத இடமே இல்லை, எங்கும் இருப்பா.
இல்லாத இடமே இல்லை, எங்கும் இருப்பா.
இந்த உலக சாரம் அந்த பாதாள லோகம்
இந்த உலக சாகரமோ அந்த
எங்கில நிறைந்த மாயன் எங்கும் இருப்பார் அவர், எங்கும் இரு.
எங்கும்
தந்தையே, அப்படி எங்கும் இருப்பார். இந்த இடத்தில் தான் இருக்கிறார், இந்த இடத்தில் இல்லை என்றே கிடையாது.
எங்கும் இருப்பான் என்று தெரிவிக்கின்றாயே, அப்படி எங்கும் நிராதர பொருளா இருக்கக்கூடிய சக்தி என்னிடத்தில் உண்டு.
ஆமா தந்தையே, அது மட்டுமல்ல, தொட்ட தொட்ட இடமெல்லாம் தோன்றுவார் உமக்காக.
தொட்ட தொட்ட இடமல்லா தோன்றுவார் உமக்காக.
தொட்ட தொட்ட இடமெல்லாம் தோன்றுவார் உமக்காக.
அல்லா தொட்ட தொட்ட இடமல்லா உமக்காக.
தோன்றுவார் உமக்கே.
தந்தை உனக்கு வேண்டாம் சர்வாதிகாரம், இப்போ எங்கும் இருப்பார்.
எங்கும்
எங்கோ நிறந்த மாயன் எங்க இருக்கிறா?
அத அதாவது எந்த இடத்தில் நீங்கள் போய் தொடுகின்றீரோ அந்த இடத்தில் திடீரென்று அப்படியே உண்டாகி விடுவார்.
எனக்காக தொட்ட தொட்ட இடமெல்லாம் தோன்றுவான்.
ஆமா, உமக்கே.
டாய், அப்படி எனக்காகவே தொட்ட தொட்ட இடமெல்லாம் தோன்றுவான் என்று தெரிவிக்கின்றாயே, அதுவோ நிற்கின்றத துஜாவண்ண கம்பம், அதுவோ அந்த மூலையில் இருக்கக்கூடிய கம்பமாகப்பட்டது, அதில் போல் உண்டு.
ஆமா. ஆ ஆமா.
இதோ இருக்கின்றது, இது ஒன்பது ரவரத்தினம் இணைத்து ஊத்தின ஸ்தம்பம்.
ஆ ஆமா.
என்ன போல் சரியிட உள்ளது.
ஆ
அப்படி அவன் தொட்ட தொட்ட இடமெல்லாம் தோன்றுவான் என்று தெரிவிக்கின்றாயே, அவனை காட்டுவாயாடா?
ஆ
நீ கை கூப்பிட்ட தெய்வம் அவன் இந்த கம்பத்து முன்னாலே எங்க காட்டுவாயாடா?
காட்டுவாயாடோ கை கூவித்த தெய்வம் அதை காட்டுவாயாடோ,
காட்டுவாயாடா கை கூவித்த தெய்வமாத கம்பத்தின்
நீ காட்டுவாயாடா? நீ கை கூப்பிட்ட தெய்வம் என் கம்பத்து முன்னாலே எங்க காட்டுவாயாடா?
காட்டுவாயாடா கை கூவித்த தெய்வமாத கம்பத்தின் இடம் வந்தடி காட்டுவாயாடா.
காட்டுவாயாடோ கை கூவித்த தெய்வம் அதை காட்டுவாய நீ காட்டுவாயாடோ.
பிரகலாதனா, என்ன போல் சதியிட உள்ள ஒன்பது ரவரத்தனம் இழைத்து ஊத்தினை ஸ்தம்பம் அதில் போல் இல்லை.
தந்தையே. ஆமா,
அப்படி உன் தெய்வம் இருக்கிறான் என்று தொட்ட தொட்ட இடமெல்லாம் தோன்றுவாய் என்று காட்டுகின்றாயே, அந்த கம்பத்து முன்னாடி நம்ம காட்டுவாயா?
ஆமாம் தந்தையே, இதே என் கம்பத்தில் இங்கு இருக்கிறார். அவர் எங்கிலும் நிறைந்த மாயன் இங்கு இருக்கிறார்.
இங்கு இருக்கிறா. அவர் எங்கோ நிறைந்த மாயன் இங்கே இருக்கிறா.
ஏனோனுக்கு வம்பு தொம்ப என் மொழியை நம்ப நம்ப,
ஏன் இதற்கு வம்பு தொம்பு என் மொழிய நம்ப நம்ப.
ஏனோனுக்கு வம்பு தொம்ப என் மொழியை நம்ப நம்ப.
ஏன் இதற்கு வம்பு தொம்பு என் மொழிய நம்ப நம்ப.
சத்தியம் இது சத்தியம் இது சொன்னேன் சொன்னேன். தந்தையே, இந்த கம்பத்திடமாக இதோ காட்டுகிறேன் பார், இங்கேயே இருக்கிறார்.
சீக்கிரமாக காட்டுவாய், காட்டு.
கம்பத்திடமாக கும்பிட்ட தெய்வம் அதை காட்டலாம் என்று சொன்ன தந்தை முன்னே
காட்டடா என்று சொன்ன தந்தை
நம்பியே நாரணனை நான் நலமுடன் துதிப்பேன் அல்ல.
தாராயம் தாராணம் தாம் யான்
அந்த சீரணிய சீரணியில் வாழ்கின்ற ஸ்ரீ நரசிம்மமாக இங்கு கம்பத்தில் வந்து எந்தனு கருளாய் போற்றி. தந்தையே, இதோ இந்த கம்பத்திடமாக இப்போதே இருக்கிறார்.
இந்த கம்பத்தில் உண்மையாக இருக்கின்றார்.
ஆமா,
டாய், அப்படி கம்பத்திடமாக காட்டாது விட்டால் உன்னை நான் என்ன செய்வேன் தெரியுமா?
என்ன செய்வாய்?
கொடிய சிங்கத்தை போல் கோபம் உண்டாகி உன் உடலையே பிடுங்கி நான் உன்னையே சாப்பிடுவேன். ஆனால் கம்பத்தை சோதனை பண்ணுகின்றேன், சோதனை பண்ணி வருகின்றேன்.
அப்படியே அருகிரி ஸ்ரீமன் நாராயணா யாபனந்த சயனா தவழ்ந்த வெண்ணெய் உண்டவா, நானே உனக்கு பக்தனா இருந்த போதும் நீயே எனக்கு சித்தனா கர்த்தனா இருந்த போதும் என் தந்தையிடம் நான் வாக்கு கொடுத்து விட்டேன்.
சயனா ஆ ஆ ஆ ஆ
இந்த கம்பத்தில் வந்து நீ அவதாரம் செய்தாவிட்டால் நான் இந்த இடத்தில் உயிரை மாய்த்துக் கொள்வேன், இது சத்தியம்.
ஆ
மந்தனவன் சொல்ல மந்தனவன் சொன்ன அளவில் கோபம் கொண்டு வந்து வீரகம் செய்ய பொது வரைக்க திங்க தூடி ஈசன் தகத்து மாலை தீரோட்ட அந்த மட்டும் தூக்கினேன்.
யாம்
அந்த மட்டும் அந்த மட்டும் தூக்கி நான் நெடுக்கையை தாக்கி நான் மனு தூண நோக்கினானே.
தந்தையே, இதோ தக்க சமயத்தில், இதோ உதய காலத்தில், இதோ ஸ்ரீம நாராயணன் இதோ உனக்காகவே தோன்றியிருக்கிறார். தந்தையே.
அப்படி இந்த தூணில் இருக்கிறான் என்று தெரிவித்தாயே, நான் சோதனை பண்ண உடனே என்னமோ சிங்க ரூபம் கொண்டு ஆனால் ஒரு ஜான் ஒரு ஜான் குட்டி போதிருக்கின்றான்.
ஆமா,
இவன் தான் எனக்கு தோது உள்ளவனா?
தந்தையே தந்தையே, இதுதான் உனக்கு நல்ல சமயம்.
எனக்கு
தந்தையே, இது நல்ல சமயம் ஐயா, தரிசனம் செய்ய இது நல்ல சமயம் ஐயா.
நல்ல சமயம் ஐயா, தரிசனம் செய்ய நல்ல சமயம் ஐயா.
அந்த அதிவித பரம்பொருள் ஆகிய மாயனையே,
அதிவித பரம்பொருள் ஆகிய மாயனை,
அது உந்தனுக்காகவே உதயம் செய்திருக்கிறார்.
இது நல்ல சமயம் ஐயா, தரிசனம் செய்ய இது நல்ல சமயம் ஐயா.
அப்படி இது நல்ல சமயம். சாஷ்டாங்கமாக ஒரே முறை சேவித்துக் கொண்டார்.
யாரு யார?
அவனைதான்.
ஏய், அவனை நாம் துதி செய்ய வேண்டுமா?
என்ன தெரியுமா? ஆமா, ஒரு முறை, அடிக்கடி வேண்டாம், ஒரு முறை சேவித்துக் கொள்ள என்ன செய்ய? செய்த குற்றமும் பொறுப்பார், முன்னே செய்த அவர் தீவினைகளை ஒழிப்பார்.
அவர் செய்த குற்றங்கள் ஒழிப்பார், முன்னே செய்த தீவினையை ஒழிப்பார்.
அந்த அந்த பையரவண மீதில் பள்ளி கொள்பவனைய,
பையரை வணங்கிடும் பள்ளி கொண்டவனை,
பையரவண மீதில் பள்ளி கொண்டவனைய,
பையரவண மீதில் பள்ளி கொண்டவனை,
பள்ளி கொண்டவனை ஆனந்த நாரணனை. இது நல்ல சமயம்
ஐயா, தரிசனம் செய்ய.
அதாவது ஒரே முறை சேவித்துக் கொண்டால் நீ செய்த குற்றமெல்லாம் பொறுத்து உனக்கு என்ன வேண்டுமோ உனக்கு கொடுப்பார், உன் பிழையெல்லாம் பொறுத்தாழ்வார். ஒரு முறை சேவித்துக் கொள் தந்தையே.
பிரகலாதனா, நீதான் என்னுடைய வீரத்தினமாக பிறந்த பிள்ளை.
தந்தையே, எப்படி?
அது எப்படி என்றால், நம்ம சித்தவனை கொண்டு விட்டான் துர்மார்க்கல வேண்டி சூகரமாக வெள்ள பஞ்சவனாக எடுத்துக் கொண்டு விட்டான். இவனுக்கு ஒரு சினையாக நின்று, தந்தைக்கு ஒரு பகைவனாக நின்று, சித்தவனை கொண்ட படுபாவை விடப்படாது என்று ஏன் நேரில் கொண்டு இந்த கம்பத்தினமாக காட்டிவிட்டாய்.
ஆமா, ஆமா,
இதே கண்ணே பிரகலாதனா, இது இந்த நேரத்தில் ஒரு முத்தம் தருவாய் கண்ணே.
அப்படியே இதே முத்தம் கொடுத்து
தாய், நீ அப்புறம் செல், அவனோ இல்ல நானும் பார்த்துக் கொள்கிறோம்.
அப்படியே
தாய் சூரனும் சூதானமாய தங்கை ஆரவ அவனை வெற்றி அவனிட உதிரத்தாலே. தாரையன் தம்பியற்கு நான் தர்ப்பணம் செய்யாவிட்டால் பேர் வர அமர்த்தமாற நான் இறங்கிய பாரி. சூது மார்க்கமான துர்மார்க்கல்ல வேண்டி, ஆனால் என் எதிரே நின்று தனது தொடையை தட்டி ஆண்டவன் கெட்டிக்கார தரத்தை இப்பொழுது என்று காட்ட வேண்டும்.
அதானே
தாய் நரசிங்கா, ஆரடா நகைத்தவனே அட நரசிங்கா,
யாரடா நகைத்தவனே நரசிங்கா,
நகத்தவனே
ஆரடா ஆரடா நகைத்தவனே அட நரசிங்கா,
யாரடா நகைத்தவனே நரசிம்மா,
அங்க என்ன இங்க வாடா அட நாரசிங்கா.
அங்க என்ன இங்க வாடா நரசிம்மா.
அடா உனக்கென்ன கெடுமதியோ அட நாரசிங்கா.
உனக்கென்ன கெடுமதியோ நரசிம்மா.
கெடுமதியோ நரசிங்கா.
தாய் உண்டோ என் கம்பத்திலே அட நாரசிங்கா.
இங்க கம்பத்திலே
கம்பத்திலே நரசிம்மா.
அடா உதயமானாய் இந்த கம்பத்திலே அட நாரசிங்கா.
நரசிங்கா. உதயமான
உதயமான கம்பத்திலே நரசிம்மா.
நரசிங்கா.
மந்திரிமார்களே, சூது மார்க்கமான துர்மார்க்கல்ல வேண்டி என் தம்பியை கொன்றதற்கே சூகரமாகிய வெள்ளப்பட்டு அவதாரம் எடுத்தவன்.
பிரபு உண்மைதான். ஆமா ஆமா.
இவனை சாமானியமாக நம்பப்படாது. நாலு பக்கத்தில் நாலு கோட்டை வாசப்படி அடையுங்கள்.
வாயற்படியை மூடிவிட்டோம்.
ஆனால் இவனுக்காக தனி வாளாயுதம் வந்திருக்கின்றேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
இதோ எடுத்துக்கொண்டு வருகின்றேன். டாய் அட நான் அதோ நக்கக்கும் சண்டை ஒரு கை பார்ப்போம்.
நேர்ந்ததோ எனக்கும் சண்டை.
உனக்கு எனக்கு சண்டை ஒரு கை பார்ப்போம்.
அடா நான் அதோ நக்கக்கும் சண்டை ஒரு கை பார்ப்போம்.
நேர்ந்ததோ எனக்கும் சண்டை.
நேர்ந்தது உனக்கு எனக்கு சண்டை ஒரு கை பார்ப்போம்.
அடா எழுந்துங்க அடா விண்டே.
நேரம் எழுந்து வர விண்டே.
டாய் என் வலது கை தினவது திங்குதாடாங்க.
எனது வலது கை தினவது தின்னுதாடா.
என் வலது கையா தினவது
ஆஹா என் வலது கை தினவது திங்குதாடாங்க.
எனது வலது கை தினவது
வலது கையா தினவது
அட சீக்கிரமாக எழுந்து ஓடிய வாடா.
தின்னுதாடா.
சீக்கிரமா எழுந்து ஓடிய வாடா.
அட சீக்கிரமாக எழுந்து ஓடிய வாடா.
சீக்கிரமா எழுந்து ஓடிய வாடா.
அட யோகிய நாள வலது கை தாடா.
நாரணா போற்றி போற்றி, நாரணா போற்றி போற்றி, நரசிம்ப ரூபா போற்றி.
நரசிம்ம ரூபா போற்றி.
போற்றே.
வாரண மழை போது வந்து காத்தவனே போற்றே.
தாரா தாராணம் தா யாத்ம
வாரணன் மழை போது வந்து காத்தவனே போற்றி. காரண வஸ்துவான கண்ணனே போற்றி போற்றி. கவலையை தீர்ப்பா எந்தன் கண்ணனே போற்றி போற்றி.
போதே.
அரிய கண்ணால கண்டேனே மானம் குளிர நான் பரிவாங்க ஆனந்தம் கொண்டேனே.
அரிய கண்ணால கண்டேனே மனம் பரிவாய் ஆனந்தம் கொண்டேனே.
நான் அரிய கண்ணால கண்டேனே மானம் குளிர பரிவாய் ஆனந்தம் கொண்டேனே.
நான் அரிய கண்ணால கண்டேனே மானம் குளிர நான் பரிவாங்க ஆனந்தம் கொண்டேனே.
அரிய கண்ணால கண்டேனே மன குளிர பரிவாய் ஆனந்தம் கொண்டேனே.
இந்த அரிய கண்டேன் எந்த நெறியும் தவறாமல்.
அரிய கண்ணால் கண்டேன் நெறி வந்தவராமல்
அரிய கண்டேன் எந்த நெறியும் தவறாமல்.
அரிய கண்ணால கண்ட நெறியும் தவறமாலே.
தருணத்தை நீ வந்து காத்தருள் புரிவாயே. உன் அரிய கண்ணாலே
நான் அரிய கண்ணால கண்டேனே மானம் குளிர.
நான் அரிய கண்ணாலே கண்டேன் நெறியும் தவறாமல்.
பிரகலாதன் தெரிவித்த பிரகாரம் இந்த கம்பத்தில் உதயமாகி நரசிங்கம் ஆனால் அவர் தூக்கி மடி மீதில் அமர்த்தி வாயப்படி நடுவில் அமர்ந்து அங்கத்தை பிளந்து ஆனால் மாலையாக சுட்டி அந்த இடத்திலே பிரகலாதனுக்கு இந்த இடதமாபுரி சொல்லக்கூடிய மணிநகராபுரி பற்றிய பட்டணத்தை பட்டம் சூட்ட வேண்டும். அவர் பட்டம் சூட்டினாரே, பிரகலாதனுக்கு பட்டம் சூட்டினாரே.
பிரகலாத ஆழ்வார்
சந்திரத்து ஜெயமங்கலம் நல்ல ஜெயகுண சுந்தரத்து சுபமங்கலம்.
ஸ்ரீராமச்சந்திரக்கு ஜெயமங்களம் நல்லா சந்திரக்கு
ஸ்ரீராமச்சந்திரருக்கு ஜெயமங்களம், சிவகுண சுபமங்களம்.
கோசலை குமாரனுக்கும் தாசானுக்கும் மங்களம்.
கோசலை குமாரனுக்கும் தாசானுக்கும் மங்களம்.
கோசலகுமாரனுக்கும் தாசனுக்கும் மங்களம்.
கொண்டல் மணி வண்ணனுக்கும் கண்ணனுக்கும் மங்களம்.
கொண்டமணி வண்ணனுக்கும் கண்ணனுக்கும் மங்களம்.
கொண்டல்மணி வண்ணனுக்கும் கண்ணனுக்கும் மங்களம்.
அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மானுக்கும்
அண்ணாமலையானுக்கும் உண்ணாமலை அம்மானுக்கும்
அண்ணாமலையாருக்கும் உண்ணாமலை அம்மானுக்கும்
இன்னும் இந்த ஊரில் உள்ள இருக்கின்ற வதைகளுக்கு
ஸ்ரீராமச்சந்திரக்கு ஜெயமங்களம் நல்லா கோசலகுமாரனுக்கு சுபமங்களம்.
ஸ்ரீராமச்சந்திரருக்கு ஜெயமங்களம், நல்ல சந்திரருக்கு சுபமங்களம்.
ஏ மங்களம் மங்களம்.